அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். இந்தியாவிலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் வீழ்ந்து நொறுங்கி இருக்கின்றது. நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் அல்லது ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் அல்லது ஈரானுக்கு எதிரான இஸ்ரேல் அமெரிக்காவின் மோதல் எந்த நேரத்திலும் இடம்பெறலாம் என்ற செய்திகள் வெளியாகியுள்ள சூழ்நிலையில் மத்திய கிழக்கு முழுவதும் மிகப்பெரிய பதற்ற நிலை தொற்றிக் கொண்டிருக்கின்றது. பல்வேறுபட்ட சம்பவங்கள் கடந்த 24 மணி நேரத்தில் மத்திய கிழக்கில் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்துவதைப் போல அமைந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஒரு துயரமான சம்பவம். இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட போயிங் 787-8 ட்ரீம் லைனர் வகையை சேர்ந்த விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே வீழ்ந்து நொறுங்கி தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. இதில் பயணம் செய்த நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. 2 விமானிகள், 10 விமான நிலைய ஊழியர்கள், 242 பயணிகள் இதில் பயணித்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விமான நிலையத்துக்கு அருகே மேதானி நகர் குடியிருப்பு பகுதியில் மருத்துவர்களின் விடுதியுடன் மோதி இந்த விமானம் வெடித்து சிதறியிருக்கின்றது. இந்த விமானம் வெடித்து சிதறியமைக்கும் மருத்துவர்களினுடைய விடுதி மீது மோதியமைக்கான முழுமையான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. இந்த விமானத்தில் 169 இந்தியர்களும் 53 பிரித்தானியர்களும் ஒரு கனேடிய நாட்டை சேர்ந்தவரும் 7 போர்த்துக்கல் நாட்டவர்களும் இருந்ததாக கூறப்படுகின்றது. இதில் 150க்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை உயிரிழந்திருக்கும் சூழ்நிலையில் ஏனையவர்களின் நிலை என்ன என்பது மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. எனவே இந்த விபத்தில் உயிரிழந்த அனைவருக்காகவும் அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அடுத்து முக்கியமாக ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை ஏறக்குறைய தோல்வியடையும் நிலைக்கு வந்திருக்கின்றது. விட்காஃப் தலைமையிலும் ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி தலைமையிலும் தொடர்ச்சியாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகளில் எவ்வித முன்னேற்றமும் இல்லாத சூழ்நிலையில் அமெரிக்கா முன்வைத்த கோரிக்கைகளை ஈரான் மறுத்திருந்தார்கள். அமெரிக்கா இவ்வளவு அணுவாயுதங்களை குவித்து வைத்துக்கொண்டு, இவ்வளவு அணுசக்தி நிலையங்களை வைத்துக்கொண்டு ஏனையவர்கள் யாரும் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளுக்கு கூட அணுசக்தியை யுரேனியம் செறிவூட்டலை மேற்கொள்ளக்கூடாது என கூறுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருந்தது. ஈரான் அணுவாயுதங்களை நாங்கள் உருவாக்க மாட்டோம், ஆனால் ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு அணு மின்சாரம் உற்பத்தி, அணுசக்தியை எங்களுடைய நாட்டின் நல்ல விடயங்களுக்கு பயன்படுத்துவதை தடுக்க முடியாது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருந்தார்கள். ஆனால் அதனை மீறி அமெரிக்கா குறிப்பாக யுரேனியம் செறிவூட்டலை முற்றாக ஈரான் நிறுத்த வேண்டும் என விடுத்த கோரிக்கை ஈரானால் நிராகரிக்கப்பட்டிருந்தது.
இந்த சூழ்நிலையில் தான் ஈரான் அமெரிக்கா இடையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறும், நோர்வேயினுடைய தலைநகர் ஒஸ்லோவில் அல்லது வேறு பகுதிகளில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் அந்த பேச்சுவார்த்தை வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைந்துவிட்டது. இந்த நிலையில் ஈரானுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைக்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாகவும் நேற்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் தொலைபேசி ஊடாக நீண்ட நேரங்கள் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் கச்சாத்திடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று தெரிந்த பின்னர் ஈரானின் அணு ஆயுத நிலையங்கள் மீது, அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் முழுமையான தயார் நிலையில் இருப்பதாக செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய விமானப்படையினர் மற்றும் ஏனைய படைகளும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலுக்கு தயாராகி வருவதான செய்திகள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் ஒரு முழுமையான போருக்குள் இந்த பிராந்தியத்தை தள்ளுவது மட்டுமல்ல, பலவீனமான ராயதந்திரத்தை முறியடித்து பிராந்தியம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய போரை ஏற்படுத்தும் என்பதுதான் போரியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரானும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எங்கள் மீது இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஒரு கூட்டு தாக்குதலை மேற்கொண்டார். ஏனெனில் ஈரான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தனித்து மேற்கொள்ளப் போவதில்லை. அவ்வாறு ஒரு சில தாக்குதல்களை இஸ்ரேலிய விமானப்படை மேற்கொண்டாலும் நிச்சயமாக அதற்கு அமெரிக்காவினுடைய ஆதரவு உண்டு. அமெரிக்கா ஏற்கனவே தன்னுடைய விமானப்படைகளின் விமானங்களை மத்திய கிழக்கு விமானத்தளங்களில் உஷார்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்துதான் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு அல்லது ஈரானுடனான ஒரு போரை நடத்துவதற்கு முழு தயார் நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். ஈரானும் தெரிவித்திருக்கின்றார்கள், நாங்களும் தயாராக இருக்கின்றோம், எதிரியினுடைய எந்த ஒரு ஆத்திரமூட்டு நடவடிக்கைகளுக்கு மிக கடுமையான பதிலை நாங்கள் அளிப்போம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈரானின் உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நேரடியாக எந்த விதமான ஒரு தயக்கமுமின்றி மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ நிலைகள், அமெரிக்காவினுடைய இராணுவ வளங்கள், அமெரிக்காவின் இராணுவம் சார்ந்த வசதிகள் அத்தனையின் மீதும் நாங்கள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவோம் என ஈரானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு தெளிவான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஈரானினுடைய எச்சரிக்கைக்கேற்ப ஈரான் இராணுவ தளபதியும் இதை குறிப்பிட்டு விட்டார். எந்த தாக்குதல் நடைபெற்றாலும் மிக விரைவாக நாங்கள் இஸ்ரேலுக்கு பதிலளிப்போம், இஸ்ரேலினுடைய அத்தனை பிரதேசங்கள் மீதும் எங்கள் பதிலடி இதுவரை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் என்று கூறியிருப்பதுடன் அவர்களை பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் எல்லாம் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா இஸ்ரேல் ஒருபுறம் தயார் நிலையில் இருக்கும் பொழுது ஈரான் இராணுவமும் முழுமையாக ஒரு பதிலடிக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த நிலையில்தான் அமெரிக்கா ஈரானினுடைய மிரட்டலின் பின்னர் வெளியுறவுத்துறையினுடைய அவசரகால ஊழியர்கள், அமெரிக்க தூதரகங்களில் பணியாற்றக்கூடியவர்களின் குடும்பத்தினர், இராணுவ முகாம்களில் இருக்கக்கூடிய ரிசர்வ் படைகள் மேலதிகமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது இராணுவம் சாராத ஒரு இராணுவத்தினுடைய கண்ட்ராக்டராக இருக்கலாம், இராணுவத்தினருக்கு வேறு விநியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், வெளியுறவுத்துறையினுடைய அவசரகால ஊழியர்கள், எம்பசி தூதரகங்களினுடைய ஊழியர்கள், அமெரிக்க இராணுவம் சார்ந்து செயற்படக்கூடியவர்கள் அனைவரையும் மத்திய கிழக்கிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு அமெரிக்காவும் ஒரு அவசர அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். முதல் கட்டமாக ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவத்தினருடைய எண்ணிக்கை குறைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் ஈரானுக்கு பக்கத்தில் ஈராக் இருக்கின்றது. ஏனைய மத்திய கிழக்கு பகுதிகளிலும் அமெரிக்காவினுடைய தளங்கள் இருக்கின்றன. கத்தாரில், துருக்கியில், ஜோர்டானில், எகிப்தில், சவுதி அரேபியாவில், பஹ்ரைனில், குவைத்தில் அனைத்து இடங்களிலும் இந்த அரபுலக நாடுகளில் எல்லாம் அமெரிக்க இராணுவ தளங்கள் அமைந்திருக்கின்றன. ஆனால் ஈராக் ஈரானுக்கு மிகப்பெரிய ஆதரவான ஒரு நாடாக தற்போது காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஈரானின் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் அங்கே மிகப்பெரிய அளவில் ஈராக்கில் இருக்கின்றார்கள். எனவே ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் ஈரான் நேரடியாக அமெரிக்க நிலைகள் மீது தாக்குதல் நடத்துவது ஒருபுறம் இருக்க, ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரானிய ஆதரவு பெற்ற இயக்கங்களும் சம நேரத்தில் தாக்குதலை நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் பாரிய அளவில் இருக்கின்றன. ஏற்கனவே சிரியா, ஈராக் நிலைகளின் மீது இவர்கள் ஏற்கனவே கடந்த காலங்களில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா ஆதரவளிப்பதை கண்டித்து தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். பின்னர் சில காலங்கள் இந்த தாக்குதலை நடைபெறவில்லை. இந்த நிலையில்தான் அமெரிக்கா அவசரமாக மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தன்னுடைய டிப்ளமேட்டிக்ஸ், ராயதந்திரிகள், அது சார்ந்தவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள் அனைவரையும் உடனடியாக வெளியேறுமாறு பென்டகன் அறிவித்திருக்கின்றது. அது ஒரு ஆபத்தான இடமாக இருக்கலாம் என்பதால் அவர்கள் வெளியேற்றப்படுகின்றார்கள் என்று ட்ரம்ப் புதன்கிழமை கென்னடி மையத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். வெளியேற நாங்கள் அறிவிப்பு கொடுத்துள்ளோம், என்ன நடைபெறப் போகின்றது என்பதை இனி பார்க்க முடியும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மத்திய கிழக்கிலிருந்து அமெரிக்கர்கள் அவசரமாக வெளியேற்றப்படுவது ஒரு விரைவான தாக்குதலை ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா நடத்தலாம் என்றுதான் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அவ்வாறு ஒரு தாக்குதலை ஒரு வேளை ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா அல்லது இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து நடத்திவிட்டால் அது நிச்சயமாக ஒரு மிக பெரும் போராகத்தான் இந்த மத்திய கிழக்கு முழுவதும் வெடிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ஈரான் முழுமையாக தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்கள், போராளி குழுக்கள் மத்திய கிழக்கு முழுவதும் இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு பலமுனை போராக மாறுவதற்குரிய வாய்ப்புகள், பதற்றங்கள் அதிகரித்திருக்கின்றன. இந்நிலையில் பிராந்தியம் முழுவதும் பதற்றங்கள் அதிகரித்துள்ளதால் சமீபத்திய வாரங்களில் அமெரிக்கா தனது ராயதந்திர மற்றும் இராணுவ வீரர்களை படிப்படியாக தேவையான தளங்களில் நிறுத்தி வருவதாகவும், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தளங்களுக்கு அதிகளவிலான போர் விமானங்களை அனுப்பியிருப்பதுமான செய்திகள் வெளியாக இருக்கின்றது.
நேற்றைய தினம் பிரிட்டனின் கடல்சார் வர்த்தக அமைப்பு பாரசீக வளைகுடா, ஹர்மோஸ் ஜலச்சந்தி மற்றும் ஓமன் வளைகுடாவில் பயணிக்கும் கப்பல்களுக்கு ஒரு அபாய எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். மிகுந்த கவனத்துடன் பயணம் செய்யுங்கள், ஏதாவது சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்கள் இருந்தால் அந்த பயணத்தை தவிர்த்து விடுங்கள், உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என பாரசீக வளைகுடா, ஹார்முஸ் ஜலச்சந்தி போன்ற பகுதிகளில் பயணிக்கும் கப்பல்களுக்கு பிரிட்டனின் உடைய கடல்சார் அமைப்பு அவசரமான எச்சரிக்கை. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வெறும் ஞாயிற்றுக்கிழமை ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கு முன்பே ஒரு மிக பெரும் தாக்குதல் அங்கு ஆரம்பித்து விடுமா என்னும் அளவுக்கு தான் நிலைமை மோசமடைந்திருக்கின்றது. எனவே ஈரான் இஸ்ரேல் இடையில் ஒரு மோதல் ஏற்பட்டால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களமிறங்குவார்கள். ஈரானுக்கு ஆதரவாக யார் களமிறங்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஏற்கனவே ரஷ்ய அதிபர் புடின் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஈரான் மீது அமெரிக்கா இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல் பிராந்தியம் முழுவதும் பேரழிவை ஏற்படுத்தும் என ஏற்கனவே ரஷ்யா பல தடவை எச்சரித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் மீதான தாக்குதல் எவ்வாறு விரிவடைய போகின்றது, மாற்றமடைய போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில்தான் ஈரானின் உடைய இராணுவ தளபதி ஒரு அறிவிப்பை இன்று விடுகின்றார். எங்கள் மீது யுத்தம் திணிக்கப்பட்டால் நாங்கள் யுத்தத்தை விரும்பவில்லை, ஒரு அமைதியை கடைபிடிக்க விரும்புகின்றோம், அணு ஆயுதங்களை உருவாக்க விரும்பவில்லை. ஆனால் எதிரி எங்கள் மீது வலிந்து ஒரு யுத்தம் திணிக்கப்பட்டால் எதிராளியினுடைய உயிரிழப்புகள் நிச்சயமாக நம்மை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்பதை கூறி வைக்க விரும்புகின்றோம். அமெரிக்கா இந்த பகுதியை விட்டு ஒட்டுமொத்தமாக வெளியேற்றப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனெனில் அதன் அனைத்து தளங்களும் எங்களுடைய எல்லைகளுக்குள்ளும், எங்களுடைய ஏவுகணைகளின் எல்லைகளுக்குள்ளும், எங்களுடைய ட்ரோன்கள் சென்று தாக்கக்கூடிய எல்லைகளுக்குள்ளும், ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் பார்வைக்குள்ளும் தான் இருக்கின்றன. நாங்கள் எந்தவித தடையுமின்றி அவற்றை அணுக முடியும். மேலும் நாங்கள் தயக்கமின்றி அனைத்து தளங்களையும் குறிவைப்போம் என்பதை ஈரானுடைய இராணுவ தளபதியும் குறிப்பிடுகின்றார். ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் என்ன விடயத்தை குறிப்பிட்டாரோ அதே விடயத்தை தான் தற்பொழுது ஈரான் இராணுவ தளபதியும் குறிப்பிட்டிருப்பதால் ஈரானும் இந்த போருக்கு மிகப்பெரிய அளவில் தயார் நிலையில் இருப்பதால் நிலைமை மிக மிக பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் தற்போது காணப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடர்ந்தால் மத்திய கிழக்கு முழுவதிலும் இருக்கக்கூடிய தளங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்பதால் ஈராக், குவைத், கத்தார், பஹ்ரைன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற அமெரிக்க தளங்களும் மிக பெரும் பதற்றத்துக்குள்ளாக இருக்கின்றன. அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இராணுவத்தினர் முற்றாக தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இதை அனைத்தும் ஈரானுடைய ஏவுகணை வீச்சுக்குள் வருகின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும்.
அடுத்து ஈரான் இஸ்ரேல், ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றங்கள் அதிகரித்த அடுத்த நிமிடமே எண்ணெய் சந்தைகள் அதை எதிர்வினையாற்ற தொடங்கிவிட்டன. தூதரகங்களை வெளியேற்றுவதற்கான அறிவிப்புகள், அமெரிக்கர்களை மத்திய கிழக்கை விட்டு வெளியேறக்கூடிய அறிவிப்புகள், ஹோர்முஸ் ஜலச்சந்தி பாரசீக வளைகுடாக செல்லும் கப்பல்களுக்கான பிரிட்டனின் அறிவிப்பை தொடர்ந்து நிச்சயமாக ஒரு தாக்குதல் நடைபெறப் போகின்றது என்பதால் பிரெண்ட் கச்சா எண்ணெய் பீப்பாக்கு 4% அதிகமாக உயர்ந்து $69 எட்டியிருக்கின்றது. ஒருவேளை உலகின் 20% மேற்பட்ட எண்ணெய் கப்பல்கள் கடந்து செல்லக்கூடிய அல்லது எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி நடைபெறக்கூடிய ஹோர்முஸ் ஜலச்சந்தியில் அல்லது அதற்கருகில் ஏதேனும் தாக்குதல் நடந்தால் இந்த எண்ணெயின் விலைகள் பல மடங்கு உயர்வடையலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அவ்வாறான சம்பவங்கள் நடந்தால் நிச்சயமாக உலக பொருளாதாரமும் ஒரு மிகப்பெரிய சிக்கலான நிலைமைக்கு சென்றுவிடும். ஈரான் இந்த நிலையில் மிகப்பெரிய அளவிலான இராணுவ பயிற்சியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலான தரைப்படை, வான்படை, கடற்படை பயிற்சிகளை தொடங்கியிருப்பதாக IRGCயினுடைய தளபதி தெரிவித்திருக்கின்றார். இந்த பயிற்சிகள் எதிரிகளின் நடமாட்டத்தை கண்காணிப்பதையும் விரைவான பதிலடி திறன்களை சோதிப்பதையும் நோக்கமாக கொண்டு இன்று இஸ்பஹான் உட்பட பல்வேறுபட்ட பகுதிகளில் ஈரானிய இராணுவமும் முழு அளவிலான பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒருபுறம் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரானை எப்படியும் இந்த பிராந்தியத்தில் அடக்கி வைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறத்தில் மேற்கத்திய நாடுகளின் அழுத்தங்கள், அச்சுறுத்தல்கள், இந்த அரபுலக நாடுகளில் பல நாடுகள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக அல்லது அவர்களின் காலடியில் கிடந்தாலும் கூட இத்தனை பொருளாதார தடைகள், இத்தனை அடக்குமுறைகள், மொசாட் அமெரிக்காவினுடைய CIA இத்தனை சதி வேலைகள் எல்லாவற்றையும் கடந்து ஈரான் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அடிபணியாத ஒரு நாடாக இந்த பிராந்தியத்தில் தொடர்ச்சியாக தங்களை நிலைநிறுத்தி வருகின்றார்கள். இப்படியான ஒரு சூழலில் இஸ்ரேல் அமெரிக்காவும் மத்திய கிழக்கில் ஈரான் அமெரிக்காவுக்கு அடிபணியாத ஒரு நாடாக இருக்கக்கூடிய ஈரானும் நேருக்கு நேர் மோதுகின்ற ஒரு சந்தர்ப்பம் அல்லது மோதப்போகும் ஒரு சந்தர்ப்பம் மிக விரைவாக வரலாம் என்பதுதான் பலருடைய அச்சமாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு மோதல் ஏற்பட்டால் இது ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா கடந்து ஒட்டுமொத்த உலகையும் உலக அரசியலையும் உலக பொருளாதாரத்தையும் பாதிக்கப் போகின்றது என்பதுதான் கசப்பான உண்மை. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.